காரைக்குடி அருகே சொகுசு காரில் பெண் அடித்து கொலை செய்யப்பட்டு கிடந்த சம்பவம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. கொலையாளிகள் யார், கொலைக்கு காரணம் என்ன, போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது என்ன?
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே ஆவுடை பொய்கை என்ற பகுதி அமைந்துள்ளது.
ரைட்ஸ் இருக்கு.
அந்த இடத்தின் அருகே காட்டுப்பகுதி உள்ளது.
அதெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு எப்படி சொல்லியிருக்கேன்.
அங்கு சாய்பாபா நகரில் சொகுசு கார் ஒன்று நீண்ட நேரமாக நின்று கொண்டிருந்தது.
ரைட்ஸ் அதான்
சந்தேகத்திற்கிடமான வகையில் கார் வெகு நேரமாக நின்று கொண்டிருந்ததால் அப்பகுதி மக்கள் உடனே போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர்.
ஒன்றும் இல்லை, சும்மா ஒரே
சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த காரைக்குடி பொறுப்பு டிஎஸ்பி கௌதம் தலைமையிலான போலீசார் காருக்குள் பார்த்தபோது அதிர்ந்து போயினர். உள்ளே ஓட்டுநர் இருக்கைக்கு அருகே உள்ள இருக்கையில் பெண் ஒருவர் தலையில் பலத்த காயத்துடன் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். உயிரிழந்து கிடந்த பெண் யார், அவரை யார் கொலை செய்தார்கள், எதற்காக கொலை செய்தனர் என்பது குறித்து எந்த தகவலும் கிடைக்காத நிலையில் உடலை காரைக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவ இடத்திற்கு மோப்பநாய் மோக்லி அழைத்து வரப்பட்டு அப்பகுதி முழுவதும் ஆய்வு செய்யப்பட்டது. சொகுசு காரை சுற்றி தடயவியல் நிபுணர்கள் ஆய்வு நடத்தியதில் பெண்ணின் தோடு சிதறி கிடந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் அவரது செல்போன் கார் நின்ற இடத்தில் இருந்து சுமார் முப்பது மீட்டர் தொலைவில் அருகில் உள்ள காட்டுப்பகுதிக்குள் கிடந்துள்ளது. தொடர்ந்து காரில் பதிவாகியுள்ள கைரேகைகளையும் சேகரித்தனர். பெண்ணின் காலணிகள் ஓட்டுநர் இருக்கைக்கு கீழே கிடந்தன. இதனால் அவரே காரை ஓட்டி வந்துள்ளார் என்பது தெரிய வந்துள்ளது. குன்றக்குடி மற்றும் பள்ளத்தூர் போலீசார் அப்பகுதியில் விசாரணை நடத்தியதில் கொலை செய்யப்பட்ட பெண் யார் என்பது குறித்து தகவல்கள் தெரிய வந்தன. காரைக்குடி மருதுபாண்டியர் நகரைச் சேர்ந்தவர் பாண்டிக்குமார் என்பவர் வெளிநாட்டில் வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி மகேஸ்வரிதான் கொலை செய்யப்பட்டு கிடந்தவர் என்ற தகவல் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த தம்பதிக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். வியாழன் காலை மனை ஒன்றை விலை பேசுவதற்காக இடத்தை பார்க்க சாய்பாபா நகருக்கு மகேஸ்வரி காரில் சென்றுள்ளார். அப்பொழுதுதான் அவரை மர்ம நபர்கள் அடித்து கொலை செய்துள்ளனர் என்பது தெரிய வந்துள்ளது. நகைக்காக கொலை நடந்ததா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என்பது குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். மேலும் டிஎஸ்பி கௌதம் தலைமையில் இரண்டு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு போலீசார் தேடுதல் வேட்டையில் இறங்கியுள்ளனர். சொகுசு காரில் பெண் கொலை செய்யப்பட்டு கிடந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் கடந்த இரண்டு வாரங்களில் மட்டும் இதுவரை நான்கு கொலைகள் நடந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.